ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மினி லாங் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி என்ன சமையல் பண்ணேன்றதை. இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸு போட்டிருந்தேன், அதில் சொல்லியிருப்பேன் சின்ன சின்ன சோம்பேறித்தனமான வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு இன்றைக்கி அப்படின்னு. காலையில் டீ போட்டு குடிச்சு முடித்தோடனே கேக் ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க. நைட்டே சொல்லிட்டாங்க எங்கள் வீட்டுக்காரங்க, காலையில் கேக் ரெடி பண்ணி வை, நான் போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி மொதல் வேலை கேக்கு தான் ரெடி பண்ணேன். நல்லா சாஃப்ட்டுங்க, நல்லா பாஞ்சு போல் இருக்கும். நல்லா டேஸ்ட்டுமே நல்லா பஞ்சு போல் இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்கும், சாப்பிட்றது டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஒரு பாக்ஸு 150 கிராம் 50 ரூபான்னு தான் கொடுக்குறேன். கடைக்கு கொடுக்குறப்ப அவங்களுக்கு 40 ரூபாய்க்கு போடுவேன், அவங்க 50 ரூபாய்க்கு விற்பாங்க. அவங்களுக்கு ஒரு 10 ரூபா வச்சு கொடுப்பாங்க. சாதம் கொஞ்சம் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சாதமெல்லாம் பொங்கி வழிஞ்சிருச்சு ஃபுல்லாக, சட்டி ஃபுல்லாக சுற்றுக்கும். பருப்பு வேக வச்சுருந்தேன். இன்றைக்கி சர்க்கரை பூசணிக்காய் போட்டு சாம்பார் தான் ரெடி பண்ண போகிறேன். அப்படியே நம்ம வீட்டுக்கு அடுத்த லைனில் ஒரு அம்மா இருக்கிறாங்க, ஒரு வயசான அம்மா தான் அவங்க. அவங்க எது வச்சாலும் கொஞ்சம் குழம்பு கொடுமா காய் கொடுமான்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அது மாதிரி சக்கரை பூசணிக்காய் குழம்பு சரி வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே எனக்கும் கொஞ்சம் சேர்த்து வச்சு கொடுமா அப்படின்னாங்க. அதனால தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பருப்பு போட்டு பூசணிக்காய் இருந்ததுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுமே சேர்த்து போட்டே வச்சாச்சு. அவங்களுக்கும் கொடுத்துக்கலாம், நமக்கும் நைட்டுக்கு டிஃபனுக்கு வச்சுக்கலாம் அப்படின்றக்காக சேர்த்தே வச்சுட்டேன். சக்கரை பூசணிக்காய் சாம்பார் வந்து இட்லி தோசை டிஃபன் ஐட்டம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. காலையிலைக்கு தம்பிக்கு தோசையை மட்டும்தான் ஊற்றி கொடுத்து அவங்கெல்லாம் சாப்பிட்டு அப்படியே அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை தொடங்க வேண்டியதுதான். தம்பி சொல்கிறான், என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரியாக கொண்டு வந்து சாப்பிட்றாங்க, எனக்கு மட்டும் எப்போ பார்த்தாலும் ஒரே சோறு குழம்பு காய் தான் கொடுக்குறீங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். எனக்கு தெரிஞ்சதை தான் சமைச்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பதில் சொன்னேன் நான். அதுக்கு தம்பிகிட்ட அவங்க அப்பா சொல்கிறாங்க, உங்கள் அம்மாவுக்கு எதையும் வித்தியாசமாலாம் வைக்க தெரியாது, எப்பயும் ஒரே மாதிரி தான் சமைக்க தெரியும் அப்படின்னு தம்பிகிட்ட சொன்னாங்க. என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, எனக்கு தெரிஞ்சதை தான் நான் செய்ய முடியும்னு சொல்லிட்டு நான் பேசாமல் விட்டுட்டேன். பூண்டு சாத பொடி வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. மொதல் பருப்பு சாத பொடி இருந்துச்சு, அதை போட்டு சாப்பிட்டு காலி பண்ணியாச்சு. அடுத்து பூண்டு சாத பொடி பாக்கெட்டு வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி, இதையும் டப்பாவில் கொட்டி வச்சோம்னா தம்பிக்கு சாதத்தோடு பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும் இந்த பூண்டு சாத பொடி நல்லெண்ணெயும் சேர்த்து சாப்பிட்டா. இந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸுகளை போட்டு வைக்கிறதுக்கு எனக்கு கிளாஸ் ஜாராக இருந்தால் தான் பார்க்க ரொம்ப பிடிக்கும். நல்லா அழகாகவும் இருக்கும் பார்க்க, லுக்காகவும். என்ன வச்சுருக்கோன்றது டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்கும் கிளாஸ் ஜாராக இருந்தால். நம்ம மற்ற டப்பாவில் போட்டு வைக்க விட இது நல்லாயிருக்கும்.